ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. மோஸ்ட்லி ஹஸ்பண்ட் வீட்டில் இருக்கார் அப்படின்னா அவருக்கு பிடிச்ச மாதிரி தான் லஞ்ச் வந்து ப்ரிப்பேர் பண்ணுவேன். இன்றைக்கி அவருக்கு ஒர்க் ஃப்ரம் ஹோம். ஸோ அவர் வந்து கொள்ளு பருப்பு கடைய சொல்லியிருந்தார். அவருக்கு நார்மலாகவே இந்த கொள்ளு, பச்சை பயிறு, பருப்பு இதெல்லாம் கடைஞ்சால் ரொம்ப பிடிக்கும். ஸோ இந்த வீக்கே பார்த்தீங்கன்னா மகிழ்னிக்கு தனியாக காலையில் செஞ்சுட்டு லஞ்ச் வந்து தனியாக ஃப்ரெஷ்ஷாக தான் செஞ்சிட்ருக்கேன். ஸோ இந்த கொள்ளு பருப்பு கடையிறதுக்கு முக்கியமான பொருளே பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயமும் தேங்காய் தான். இப்போ இந்த கொள்ளு கடையிறதுக்கு வந்து கொள்ளில் இருக்க கல்லெல்லாம் எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணி நல்லா வாஷ் பண்ணிட்டு ஒரு குக்கரில் 12 விசில் விட்டு எடுத்துக்கணும். இப்போ ஒரு சட்டியில் வந்து தேங்காய் எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை, வரமிளகாய், சின்ன வெங்காயம், பூண்டு, இது கூட மீடியம் சைஸ் 2 தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிட்டு கொள்ளையும் சேர்த்து உப்பு சேர்த்து 5 நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் நல்லா மசிய கடைஞ்சிக்கணும். பாருங்கள், இந்த திக்னஸில் இருக்கணும். அப்போ தான் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். சூடான சாதத்தில் இந்த திக்கான கொள்ளு பருப்பு ஊற்றி இது மேலே தேங்காய் எண்ணெயோ இல்லைன்னா நெய்யோ சேர்த்து சாப்பிட்டோன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இன்றைக்கி இது சைட் டிஷ்க்கு வந்து முட்டை லைட்டாக ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு இன்னொரு vlogல பார்க்கலாம். பாய்.